அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க அந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாளில் அல்லாஹ் தருகின்ற அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும் எல்லா நிஅமத்துகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று தொழுகையில் நிறைய வரலாற்று சம்பவங்கள் ஓதப்பட்டன. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட சம்பவம், அப்போ மஹரமியல் சம்பந்தமான அந்த விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. திருமணம் முடிப்பதற்கு யார் யாரெல்லாம் தடை செய்யப்பட்டவர்கள் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனத்தில் ஒரு வசனத்தில் முஸ்தக்பிரீன பிஹி சாமிரத் தஹஜுரூன், முன்னாடி இருந்த சமுதாயத்தில் இருந்த தீய பழக்கங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் பெருமை பேசக்கூடியவர்களாக, இரவு நேரங்களில் தங்களுடைய பெருமை குறித்து பேசக்கூடிய கூட்டத்தினர்களாக ஒரு சமுதாயம் இருந்தது. அவர்கள் மிகவும் மோசமான குணமுடையவர்கள் என்று அல்லாஹ் தஆலா பெருமை பேசக்கூடிய சமுதாயத்தினர் குறித்து அல்லாஹ் தஆலா இந்த ஒரு வசனத்துல ஓதப்பட்டது. பூமியில இல்ல, ஒட்டுமொத்த படைப்பினங்கள்ல ஏற்பட்ட முதல் பாவம் என்னன்னு சொன்னா அது பெருமை தான். ஷைத்தான அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் எல்லாத்தையும் சஜிதா செய்ய சொன்னப்ப அம்மா சைத்தான் மறுத்தான் மட்டுமல்ல, வஸ்தக்பர பெருமை அடித்தான் ஷைத்தான். இப்போ முதன் முதலாக ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் ஏற்பட்ட பாவம் எது அப்படின்னு சொன்னா அது பெருமை தான். இந்த பெருமை அப்படின்னு வரும்போது, கிபுரு பெருமை அப்படின்னு வரும்பொழுது நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே என்ன செய்யக்கூடாதுன்னா பெருமை அப்படின்றது வரவே கூடாது. என்ன சொல்ல போனா நான் அப்படின்ற வார்த்தையே நம்ம நாவல இருந்து அதிகமாக வரக்கூடாது.
அது என்னுடையது அல்லது நான் பெரியவன் அல்லது நான் தான் அப்படின்ற வார்த்தை யார் யார் நாவுகளில் இருந்தெல்லாம் வெளியே வந்ததோ எல்லோரும் அழிந்ததாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சொல்லி தர்றான். இந்த ஷைத்தான் இப்லீஸ் வந்து ஷைத்தான் வந்து சஜிதா செய்ய மறுத்தவன் அபா வஸ்தக்பர, நான் வந்து சஜிதா செய்ய மறுத்த உடனே ஷைத்தான் என்ன சொன்னான்னா அன கைரும் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன் அப்படின்னா யாரு? ஷைத்தான். ஃபிரௌனுடைய வரலாறுகளை பார்க்கும் பொழுது ஃபிரௌன்ட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் தஆலா பேச சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் ஃபிரௌன்ட்ட பேசும் பொழுது சொன்னா அன ரப்புக்குமுல் அஅலா, நான் உங்களுடைய இறைவன் சொன்னான். காரூன் உலகத்தினுடைய பொக்கிஷங்களுடைய திறவுகோல் கொடுக்கப்பட்டவன் காரூன். அவன் கண்ணுல மட்டும் பூமியில எங்கெங்க பொக்கிஷங்கள் மறைஞ்சிருக்கோ எல்லாமே அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருமா. அவன்கிட்ட போயிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உனக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு கொடுத்துருக்கான், சயன்ஃபிகுமா ரஸகக்கல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து நீ கொஞ்சமா மக்களுக்கு கொடுக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது அல்லாஹ் கொடுத்தானா இன்னமா, ஆனா ஊத்திட்டும் அலா இல்மி, அது என்னுடைய நான் என்னுடைய அறிவை வைத்து அதை சம்பாதிச்சிருக்கிறேன். உடனே அவரும் அவனும் என்ன செஞ்சான், அழி அழி அழிவை சந்தித்தான். வரலாறுகள்ல யார் யாரெல்லாம் நான் என்கின்ற தற்பெருமைக்குரிய வார்த்தையாக அந்த நான் அப்படின்ற வார்த்தையை யார் யாரெல்லாம் இந்த வரலாறுகள்ல பயன்படுத்தினார்களோ எல்லா நபர்களும் அழிந்ததாக தான் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருது. நம்ம வாழ்க்கையில பெருமை அப்படின்றத தாண்டி பணிவு வரணும். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அம்மா தஆலா அலஹும் லில்லாஹ், யார் அல்லாஹ் தஆலாவிற்காக வேண்டி பணிவை மேற்கொள்கின்றார்களோ இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அவர் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில மிகப்பெரிய அந்தஸ்துக்கு அல்லாஹ் தஆலா உயர்த்திடுவான். நம்ம வாழ்க்கையில பணிவு வரணும், தவாது வரணும். பணிவா எல்லா விஷயங்களையுமே என்ன செய்யணும் சொன்னா பணிவா மேற்கொள்ளக்கூடிய நபரா நாம மாறணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களா, தூவாலி முத்தவாலின ஃபித்துன்யா, உலகத்துல யார் யாரெல்லாம் பணிவோடு வாழ்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நாளைக்கு மறுமையில சுப செய்தி கிடைக்கும். என்ன சுப செய்தின்னு சொன்னா, ஹும் அஸ்ஹாபுல் மனாபிர், உலகத்துல வாழும் பொழுது யார் யாரெல்லாம் பணிவோட வாழ்ந்தாங்களோ நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கென்று தனியா ஒரு மேடையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்திருப்பான். அந்த மேடைக்கு சொந்தக்காரர்களாக உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் பணிவோடு வாழ்ந்த மக்கள் இருப்பார்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய கூட்டத்தார்களுக்கு சொன்னதாக வரலாறுகள்ல பார்க்கிறோம். இந்த பணிவு அப்படின்றது நம்ம சமுதாயத்துக்கு, உம்மத்தை முஹம்மதியா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களுக்கு எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயம் என்னைக்குமே அந்த கிபுர்னு சொல்லக்கூடிய பெருமைக்கு போயிடக்கூடாது அப்படின்றதாண்டினா, அல்லாஹ்க்கு எத்தனையோ பேர் இருக்குது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்குது. ஆனா பாங்கு சொல்லுகின்ற பொழுது, ஐவேளை பாங்கு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் அக்பர் என்கின்ற வார்த்தையை ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுத்திருக்கணும்? ஏன்னா என்னைக்குமே பெருமைக்குரியவன் அல்லாஹ் அக்பர்னா மிகப்பெரியவன் அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய அசல் எடுத்து பார்த்தீங்கன்னா, அக்பர் அப்படின்ற அந்த வாசையினுடைய வாச வார்த்தையினுடைய அசல் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா, பெருமைக்குரியவனை பெரியவன் என்பதாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
அப்ப ஐவேளை வாங்குகள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஏன் நமக்கு சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு தடவையும் வாங்கி கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்துல வரணும், என்னைக்குமே அல்லாஹ் மட்டுமே பெரியவன், பெருமைக்குரியவன் இறைவன் மட்டுமே, நாம பெருமைக்கு தகுதியானவர்கள் இல்லை என்பதை இந்த சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக தான் பாங்குல அக்பர். தொழுகையில பாருங்க, எத்தனையோ வார்த்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு அசைவுகளின் போதும் ஏன் சமுதாயத்திற்கு அல்லாஹ் அக்பர் அப்படின்ற வார்த்தை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒவ்வொரு நேரமும் நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். கிபுர் என்று சொல்லக்கூடிய பெருமைக்கு முழுக்க முழுக்க தகுதியானவன், அந்த தகுதியை உடையவன் இறைவன் மட்டுமே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திச்சோன்னா தெரியும், ஒரு மனிதன் எப்ப அல்லாஹ்ட்ட ரொம்ப நெருக்கமா போவான் அப்படின்னு சொன்னா, அக்ரபமா எப்போது அபுத இலல்லா, ஒரு அடியான் தன்னுடைய இறைவனுக்கு எப்பொழுது மிக நெருக்கமாக இருக்கிறான் என்றால் வஹுவ சாஜிதுன், அவன் சஜிதா செய்கின்ற நிலையில் அடியான் இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமா போறான். ஏன் சஜிதா செய்யற நிலையில நாம அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமா போறோம்? ஒரு தொகையை சதக்கா செய்தவன், அல்லது இவ்வளவு காலம் நோன்பு வைத்தவன், அல்லது ஹஜ்ஜுக்கு இத்தனை முறை சென்றவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ அமல் இருக்கின்ற நேரத்துல சஜிதா செய்கின்ற பொழுது அடியான் இறைவனை மிகவும் நெருங்குகிறான் என்று அந்த அமலை அடையாளப்படுத்தியதற்கான காரணம், நாம் எந்த அளவிற்கு இறைவன் முன்னிலையில் பணிவை நாம் மேற்கொ-, சஜிதானா அதுதான் போய் கீழே விழுந்துட்டோம், அதுக்கு மேல இல்ல. அந்த அளவிற்கு பணிவை நாம் நம்முடைய வாழ்க்கையில் மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹ் தாலாவுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ் தாலாவிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் பெறுவோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பாங்கினூடாக தொழுகையினூடாக சொல்லக்கூடிய தக்பீர்கள் நாம் சஜிதா செய்கின்ற நிலையில் அல்லாஹ் தாலாவிற்கு மிகவும் நெருக்கமாக போகின்றோம் என்ற சுப செய்தி இந்த சமுதாயம் பெற்றிருக்கிறதுனா, இப்ப எந்த அளவிற்கு நாம நம்ம வாழ்க்கையில பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தனக்கு பிரியமானவங்களுக்கு நாலு விஷயத்தை கொடுப்பான். அல்லாஹ் தாலாக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நான்கு விஷயங்களை கொடுப்பான். முதல் விஷயம் அசுமுத்து, தேவையில்லாத அதை பேசவே மாட்டார் அவர். இது அல்லாஹ் கொடுக்கின்ற விஷயம். சும்மா தொண தொண தொணன்னு எதுக்கு எடுத்தாலும் என்னத்தெல்லாமோ தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறது, இது அல்லாஹ் தாலாவிடத்தில் என்னுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அப்ப அமைதியா இருந்து தேவைக்கேற்ப பேசுகின்ற விஷயம் அசுமுத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த தேவையில்லாத பேச்சுகளை விடக்கூடிய அந்த அமைதியாக இருக்கக்கூடிய தன்மை அல்லாஹ் தஆலா அவன் பிரியப்படக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். ஹதீஸில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அசுமுத்து அவ்வளவு இபாதா, தேவையில்லாத விஷயத்துல தேவையில்லாத விஷயத்தை நீங்க பேசாம அமைதியாக இருப்பது அவ்வளவு இபாதா, முதல் இபாதத்தை அதுதான் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அல்லாஹ் கொடுக்கிற முதல் விஷயம். இரண்டாவதாக தவக்குல் அலல்லாஹ், அல்லாஹ் தஆலா தன்னுடைய தன்னை ஒரு ஆளுக்கு பிடிச்சிருச்சு அல்லது அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் தவக்குல் அலல்லாஹ், அவருடைய உள்ளத்துல அல்லாஹ் மீது உண்டான தவக்குல் அல்லாஹ் தஆலா அதிகமாக போடுவானா. இரண்டாவதாக அத்தவாது, அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஒரு அடியானை பிடித்து விட்டது என்று சொன்னால் அந்த அடியானை உலகில் வாழுகின்ற பொழுது பணிவுடைய தவாலு என்று சொல்லக்கூடிய பணிவான அடியானாக அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். நான்காவதாக கொடுக்கக்கூடியது அஸ்ஸுஹ்து ஃபித் துன்யா, துன்யாவினுடைய அந்த எண்ணங்கள் அவனுடைய உள்ளத்தில் இல்லாமல் ஒரு உலக பட்டற்றவராக அந்த மனிதரை அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். இந்த நான்கு விஷயங்கள் அல்லாஹ் தஆலாவிற்கு ஒரு அடியானை பிடித்து விட்டால் அந்த அடியானுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறது. ஹதீஸ்ல வருது, ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு விதமான தொடர்புகள் இருக்குமா. ஒவ்வொரு மனிதனுக்கும் மாமின் அகதின் இலா சில்சிலத்தான், ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வகையான தொடர்பு இருக்கும். ஒரு தொடர்பு எங்கே சென்று முடியும் சொன்னா அப்படியே ஏழாவது வானத்தையும் தாண்டி அவன் அந்த இல்லியின் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்துல ஒரு அந்தஸ்து இருக்கின்றது. அந்த அந்தஸ்து வரைக்கும் மனிதனுடைய தொடர்பு போய்கிட்டே இருக்கும். ஒரு தொடர்பு. இன்னொரு தொடர்பு எங்க இருக்குன்னு சொன்னா இலா தஹ்தல் அர்தி சாபியா, பூமி ஏழாவது பூமி இருக்கு, ஏழாவது பூமிக்கு கீழே அவனுடைய தொடர்பு போகுமா. எப்ப போகும் அப்படின்னு சொன்னா ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, வீலா தவாதா, ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில பே பணிவோடு நடந்து கொள்கின்ற பொழுது அவனுடைய அந்தஸ்து ஏழாவது வானத்தையும் தாண்டி இல்லியில இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் உயர்த்துகின்றான். ஃபீதா தகப்பர, அவன் கிபுர் என்று சொல்லக்கூடிய பெருமையோடு உலகில் வாழ்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய அந்தஸ்து எங்க போகுதுன்னு சொன்னா ஏழு பூமிக்கும் கீழாக அவனுடைய அந்தஸ்து போகிறது அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பெருமை அல்லது நான் செய்த விஷயம் என்னால் நடக்குது, நான் தான் அதை முடித்தேன் என்று சொல்லுகின்ற நபர்களின் மீது அல்லாஹ் தஆலா சாபம் இடுவதாக, அல்லாஹ் தஆலாவினுடைய சாபம் இறங்குவதாக கிதாபுகள்ல எழுதுறாங்க. ஒரு மனுஷன் பேணுதலா இருக்கிறான் அப்படின்றதுக்கு மார்க்கம் நிறைய விஷயங்களை சொல்லுது. பேணுதல்னா இது அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுது. அதுல ஆக குறைந்த இதுதான், இப்படி நீ செஞ்சீங்கன்னாக்கா நீங்க பேணுதலாக இருக்கின்றீர்கள் என்று அடையாளம் காணுவதற்கு மார்க்கம் ஒரு சில அமல்களை சொல்லித் தருது. அது கிதாபுகளை எழுதுறாங்க. எவ்வளவு அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆள் ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறாரு, நாம் என்ன செய்வோம், பார்ப்போம். அவர் நம்ம ஸ்டேஜுக்கு அல்லது நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இருந்தாருன்னு சொன்னா அந்த கிளாஸ் அப்படியே என்ன செய்வோம், வாங்கி குடிப்போம். இல்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளா இருந்தா என்ன செய்வோம், அவரை ஒரு கீழ்த்தரமா நினைச்சிட்டு ஒண்ணு வேற கிளாஸ்ல குடிப்போம், இல்லைன்னா அந்த கிளாஸை கழுவி குடிப்போம். இதுதான் நம்முடைய தன்மை. ஆனா மீன தவாது, ஒரு மனிதன்ட்ட தவாது பேணுதல் இருந்துச்சுன்னு சொன்னா ஃபஹுவ யஷ்ரிபு மின் சூரி அஹீஹி, அவரு அந்த எச்சியில கூட என்ன செய்ய மாட்டார்னா அவருடைய எச்சா, என்னுடைய எச்சா அப்படின்ற அந்த பெருமை இல்லாமல் தன்னுடைய சகோதரன் வாய் வைத்த இடத்தில் இருந்து என்ன செய்வார்னு சொன்னா அவர் குடிப்பார். இதுதான் பேணுதலுடைய அடிப்படை நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம என்னைக்காச்சும் இப்படி செஞ்சு இருக்கிறோமா? சுத்தமா இருக்குது இல்லை அப்படின்றதையும் தாண்டி இந்த விஷயத்த நான் நான் எப்படி அவன் குடிச்சதுல நான் வாய் வச்சு குடிக்கிறது, அவன் வாய் வச்சு குடிச்சதெல்லாம் நான் வாய் வச்சு குடிக்கணுமா அப்படின்னு அந்த விஷயத்தை நாம யோசிப்போம். ஆனா விமின தவாதையி தவாத பேணுதலுடைய அடிப்படை தன்மை இதுதான். இப்படி நீங்க குடிச்சீங்கன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, கதபலஹு சபூன ஹசனா. தன்னுடைய எந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டுறாங்கன்னு பாருங்க. தன்னுடைய சகோதரன் அவன் ஒரு பாத்திரத்தை குடிச்சிட்டு வச்சுட்டான், அந்த பாத்திரத்தில் அவனுடைய எச்சில் அந்த லைட்டா பட்டிருக்கும், அதோடு சேர்த்து நீரை பருகுகின்ற பொழுது சபூன ஹசனத்தை எழுபது நன்மை கிடைக்குது, எழுபது பாவங்கள் மன்னிக்கப்படுது. வகிலா சபையின தரஜதத்தில் அழுத்தியின் இல்லீன் அப்படின்ற சொர்க்கத்துல எழுபது அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றது. இன்னைக்கு இந்த பேணுதல் அப்படின்ற அடிப்படையில தான் உலகத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, உலக ஒட்டுமொத்த உலகத்தை இருக்கும் சமத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பேணுதலின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உள்ள வரும் பொழுது ஒட்டகத்துல வந்தாங்க. அப்ப அந்த மதீனாவினுடைய பெரும் பெரும் பணக்காரர்கள்லாம் சொன்னாங்களா, நான் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என் வீட்டுல வந்து தகுதி, என் வீட்டுல வந்து தங்குவதற்கு தகுதியானவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடிச்சாங்களாம். நான் தான் தகுதியானவன், என்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்கறதுக்கான தகுதி எனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடிச்சாங்க. அந்த கூட்டத்திலிருந்து அபூ அய்யூப் அன்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி தலையை குனிஞ்சுக்கிட்டு சொன்னாங்களா, இன்னி ஃபகீர், சார் நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன்னு. ஆல்ரெடி அவங்களுடைய வீட்டை தான் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருந்தான். இருந்தாலும் அந்த சஹாபி சொன்னாங்களா, இன்னி ஃபகீருன், நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், மின்னைன எப்பவுமே நீ கதரும் நான் அந்த கத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் வீட்டுல எல்லாம் எப்படி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குவாங்க, நான் இவ்வளவு ஏழையா இருக்கிறேன், சரி என்ன என்கிட்ட எதுவுமே இல்லையே. இதுக்கிடையில அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வீடை ஆல்ரெடி தேர்ந்தெடுத்திருந்தான். தேர்ந்தெடுத்த பொழுதும் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இடத்தில் தன்னுடைய பணிவை அல்லாஹ் தஆலாவுடைய முன்னிலையில் வெளிப்படுத்தியதனால் என்ன செஞ்சான், அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தை வைத்து அந்த சஹாபியினுடைய வீட்டை ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுக்க செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிதாபுல பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு பனீ இஸ்ரவேலர்கள் ஒரு அடியான் கிட்டத்தட்ட எழுபது வருஷம் இபாதத்தை செஞ்சான் அல்லாஹ் தஆலாக்காக வேண்டி. வேற எந்த வேலையும் கிடையாது, எழுபது வருஷம் இபாதத்து. அவன் அல்லாஹ்ட்ட ஒரே ஒரு தேவையை தான் கேட்டான். எழுபது வருஷமும் அந்த தேவை வந்து அவனுக்கு கிடைக்கல. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு ஒரு எழுபது வருஷம் இபாதத்தை செஞ்சு ஒரே ஒரு தேவை அல்லாஹ்ட்ட கேட்டுட்டே இருக்கிறோம், அது கிடைக்கலன்னா எந்த அளவுக்கு இபாதத்திலிருந்து நிராசை அடைகிறோம். அவன் அந்த பனீ இஸ்ரவேல் அடியார் சொன்னானா, லவ்கானத்துல கமிந்த, நான் இவ்வளவு இபாதத்தை செஞ்சிருக்கேன் அப்படின்ற இபாதத்தை முன்னிலை வைக்காம நான் எவ்வளவு பலவீனமான அடியான் பாருங்க, எனக்கு இவ்வளவு இபாதத்தை செஞ்சும் எனக்கு அல்லாட்ட ஒரு அந்தஸ்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய இபாதத்தின் மீது பெருமை கொள்ளாமல் தன்னுடைய இபாதத்தை வைத்து பணிவோடு என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாட்ட பேசுறான் மனசுக்குள்ளேயே. லவ்கானத்தில் இழந்தல்லாஹி மன்சிலத்தன், எனக்கு இவ்வளவு இபாதத் செஞ்சிருக்கேன், எனக்கு ஒரு இடம் கூட கிடைக்கலையே அல்லாஹ் தாலாட்ட, என்னுடைய ஹாஜத்தை நிறைவேறலையே என்று தன்னுடைய இபாதத்தை வைத்து பணிவை மேற்கொண்டதனால் உடனே அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்புனான். அனுப்பி அல்லாஹ் தஆலா சொல்ல சொன்னானா, நீ மேற்கொண்ட இந்த பணிவு, இந்த நேரத்துல நீ மேற்கொண்ட இந்த தவாலுன்னு சொல்லக்கூடிய பணிவு கைரு மின் சபஈன இபாதத்தன், நீ எழுபது வருஷம் இபாதத் செஞ்சியா இல்லையா, அந்த இபாதத்தை விட நீ இப்ப பணிவோடு நடந்துகிட்டயா இல்லையா, இது அல்லாஹ் தஆலாக்கு பிடிச்சிருச்சு. உடனே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், உன்னுடைய தேவை எதுவோ அதை நிறைவேற்ற சொல்லி என்னை அனுப்பி வைத்தான் அப்படின்னு நாங்களாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் பணிவை மேற்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நாம் பெறுவோம். உலகத்தில் அல்லாஹு தாலா ஒரு சில விஷயங்களை தேர்ந்தெடுத்தான். அந்த விஷயங்களை எப்படி தேர்ந்தெடுத்தான்னு நாம அந்த காரணங்களை பார்க்கும் பொழுது எல்லாமே பணிவினுடைய அடிப்படையில் தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல் வந்து சுத்திக்கிட்டே இருக்கு உலகத்தை. அப்ப அல்லாஹு தாலா சொன்னானா, இந்த மாதிரி மலைகள் எல்லாத்தையும் எல்லா மலைகள்டையும் அல்லாஹ் தாலா சொன்னானா, இந்த மாதிரி இன்னி முனஸிர் சஃபீனத்த நூ, நூஹினுடைய கப்பலை அது அஹதி மின்கும், உங்கள ஒரு ஆள் மீது தான் நான் இறக்கப் போகிறேன். எல்லா மலைகளுக்கும் அல்லாஹ் தஆலா வஹி அறிவிச்சான். உடனே எல்லா மலைகளும் என்ன செஞ்சுச்சுன்னா, நான் தான் அதுக்கு தகுதியானவன், நான் தான் அதுக்கு தகுதியானவன். எல்லா மலைகளும் ஃபசாஹ சத்தம் போட்டுச்சு, ஃபதாலத் அப்படியே பெருசாச்சா எல்லா மலைகளும், நான் தான் அதுக்கு தகுதியானவன், நான் தான் அதுக்கு தகுதியானவன். அந்த நேரத்துல ஜூதி மலை மட்டும், சரி நான் இவ்வளவு சின்னவனா இருக்கிறேன், என்னையெல்லாம் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுப்பானா, நான் இவ்வளவு குட்டி, அதாவது தன்னை சிறுமைப்படுத்தி இறைவன் முன்னிலையில என்ன செஞ்சுச்சு சொன்னா தவாலுன்னு சொல்லக்கூடிய பணிவை என்ன செஞ்சுச்சு சொன்னா ஜூதி மலை ஏற்ப வெளிக்காட்டுச்சான். உடனே அல்லாஹ் தஆலா ஜூதி மலையை தேர்ந்தெடுத்தான். இப்ப மற்ற மலைகள் எல்லாம் கேட்டுச்சான், யா ரப்பனா இறைவா, லிம ஃபல்லல்தல் ஜூதி அலைனா, ஏன் வந்து ஜூதி மலையை நீ தேர்ந்தெடுத்திருக்கிறாய் ரப்பே? உலகத்துல எல்லா பக்கமும் தண்ணி, ஆனா ஜூதி மலை மட்டும்தான் உலகத்துல அந்த நேரத்துல பெரிய மலை. அப்ப அல்லாஹ் தஆலாட்ட மலை மலை மலைகள் எல்லாம் கேட்குது, ஏன் லிம ஃபல்லல்த அலைனா, ஏன் வந்து ஜூதி மலையை எங்கள் மீது நீ சிறப்புப்படுத்தி காட்டினாய் அப்படின்னு சொல்லி அஸ்கருனா, ஆனா அது எங்களெல்லாம் கொண்ட ரொம்ப சின்ன மலை, அது ஏன் எங்களை விட நீ என்ன செஞ்சிருக்க சிறப்புப்படுத்தி இருக்கிறாய் ரப்பே என்று மலைகள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னானா, அது மேற்கொண்ட தவாலு, அதாவது அது பணிவோடு தன்னை தானே சிறுமைப்படுத்தி கொண்டதனால் என்னுடைய முன்னிலையில் நான் அதை நூஹ் நபியினுடைய கப்பல் இறங்குவதற்கான இடமாக நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு நானா அல்லாஹ் தஆலா. அதே மாதிரி மலக்குகள்கிட்ட மலைகள்கிட்ட இரண்டாவதாக ஒரு அறிவிப்பு, இன்னி முகல்லிமுன் அலைக்கும்னா மலைகளை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா உங்க மேலதான் என்ன செய்வான்னு சொன்னா என்னுடைய அபதுமின் அபாதி இபாதி, என்னுடைய அடியார்கள்ல ஒரு அடியார் வருவாரு, அவர்கிட்ட பேசுறது என்ன செய்வேன்னு சொன்னா உங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட தான் என்ன செய்வேன் பேசி அவங்கள்ட்ட உங்கள் மூலமா தான் என்ன செய்வேன் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்த பொழுது எல்லா மலைகளும் அதே மாதிரி சொன்னிச்சு, நான் தான் இருக்கிறதுலே பெரிய மலை, நான் தான் எல்லா வளங்களும் மிகுந்த மலைகளாக நான் இருக்கிறேன் அப்படி ஃபசாகத் தாளத். அதே மாதிரி மலைகள் என்ன செஞ்சு சத்தம் போட்டுச்சு, பெருசா ஆச்சு. ஆனா அந்த நேரத்துல தூர்சீனா மலை மட்டும் தவாலுவை வெளிக்காட்டுச்சான், நான் இப்படி இவ்வளவு சின்ன மலையா இருக்கிறேன், நான் இவ்வளவு சின்னவனா இருக்கிறேன், என்கிட்ட எப்படி அல்லாஹ் தஆலா என்னையெல்லாம் தேர்ந்தெடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூர்சினா மலை அந்த தவாலுன்னு சொல்லக்கூடிய பணிவை மேற்கொண்டதனால் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பேசுவதற்காக அந்த தூர்சினா அப்படின்ற மலையை தேர்ந்தெடுத்தான். அதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்டையும் அல்லாஹ் தஆலா வஹி அறிவிச்சான். என்ன அப்படின்னா இன்னி முத்தஹிரு யூனுஸ், நான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் நுழைக்கப் போகின்றேன். ஃபீ பத்னி வாஹிதி மின்குன்ன, உங்களில் இருக்கக்கூடிய ஒருவருடைய உடலில் நான் என்னுடைய நபியாக இருக்கக்கூடிய யூனுஸை நான் நுழைவிக்கப் போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்டையும் அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கின்ற பொழுது அப்போ அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த மீன் விழுங்குவதற்காக ஆசைப்பட்டதோ, எந்த மீன் ரெடியா இருக்குதோ அது சொன்னுச்சான், மீன் நான் எங்க இருக்கிறேன், என்கிட்டலாம் அல்லாஹ் தஆலா ஹத்தா யஜஅலல்லாஹு நபியஹு மின் வாஹி, என் உடம்புல எப்படி அல்லாஹ் தஆலா இந்த ஒரு நபியை கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா வைப்பானா, நான் இவ்வளவு சின்னவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பணிவை அல்லாஹ் தஆலாவுடைய முன்னிலையில் அந்த மீன் வெளிக்காட்டியதனால் அல்லாஹ் தஆலா எத்தனையோ மீன்கள் இருக்கிற நேரத்துல பணிவை வெளிக்காட்டிய மீனை அல்லாஹ் தஆலா நம்ம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்குவதற்காக ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுக்கின்றான். பறவைகள்ட்ட அல்லாஹ் தஆலா இருக்கக்கூடிய எல்லா பூச்சி இனங்கள் பறவைகள் எல்லார்ட்டையும் அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்தான். இன்னி வாகியுன் அலைக்கும் இன்னி வாகியும் ஷராபுன் ஷராபுன் ஃபி பத்னி வாஹிதி மின்குன்ன, உங்களில் ஒருவருடைய வயிற்றில் ஒரு விதமான பானத்தை நான் ஏற்படுத்த போகின்றேன். ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ், அந்த பானம் மக்களுக்கு நோய்க்கான நிவாரணியான பானமாக இருக்க போகின்றது அப்படின்னு உடனே அதே மாதிரி எல்லா பறவைகளும் சரி, நான் அதுக்கு தகுதியானவன், நான் இவ்வளவு பெருசா இருக்கேன், எனக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்குது என்று எல்லா பறவைகளும் என்ன செஞ்சு சொன்னா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பெருமையை வெளிக்காட்டிய பொழுது தேனி மட்டும் யோசிச்சான், நான் இவ்வளவு சின்ன பறவையா இருக்கிறேன், எனக்கு வே-, நான் என்னுடைய உடம்புல எல்லாம் எப்படி அல்லாஹ் தஆலா இதை ஏற்படுத்துவான் என்று அந்த தேனி தன்னுடைய பணிவை வெளிக்காட்டியதனால் அல்லாஹ் தஆலா எத்தனையோ பூச்சினங்களுக்கு மத்தியில் ரப்புல் ஆலமீன் தேனியை தேர்ந்தெடுத்து அதனுடைய உடலில் தேன் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த பானத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு புத்தாங்கள்ல எழுதுவாங்க. இப்ப எந்த அளவிற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில பணிவை மேற்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா அடுத்து நம்முடைய அந்தஸ்து மே போய்கிட்டே இருக்கும், உயர்ந்துகிட்டே இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களை ஹவாரியின்னு சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எப்படி தோழர்களை சஹாபின்னு சொல்றோமோ அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களை ஹவாரியின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு ஹவாரியும் நடந்து போய்கிட்டே இருக்கும் பொழுது போறாங்க. ஒரு வீட்டை கடந்து போகும் பொழுது அந்த வீட்டு சுவத்து மேல ஒரு திருடன் உட்கார்ந்துருக்கான். அந்த திருடன் என்ன செய்யறான்னா, ரெண்டு பேரும் போறதை பார்க்கறான். கொஞ்ச தூரம் போனான்னா கீழே குதிச்சு என்ன செய்யறான்னு சொன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்கறான். சரி, இவ்வளவு பெரிய ஆள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஓ ரூஹுல்லா, அவங்கள் அல்லாஹ்வுடைய ரூ, ஓ கலிமத்துல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தையினால் என்ன செஞ்சாங்க, படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி தள்ளி ஈசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய ஆள்னு சொல்லி தன்னை, ஏன் நான்லாம் அவங்க கூட நடந்து போறது தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லி தன்னை சிறுமைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பேணுதலை வெளிக்காட்டிக்கிட்டே போறான். அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல இருந்த ஹவாரின்னு சொல்லக்கூடியவர் கொஞ்ச தூரம் போனோன்னா திரும்பி பார்க்கறாரு, பின்னாடி அந்த திருடன் வந்துகிட்டு இருக்கான். அப்ப அந்த ஹவாரின்னு சொன்னானா, யா ஷகி, ஓ மூதேவியே, எங்க பின்னாடி எதுக்கு வர? நாங்க யாரு? நாங்க அல்லாஹ்வுடைய ரூஹு போறாங்க, அல்லாஹ்வுடைய கலிம வார்த்தை போகுது, நான் அவருடைய தோழர், எங்க பின்னாடிலாம் நீ வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல என்ன செய்யறான்னு சொன்னா ஹவாரியினுடைய உள்ளத்துல இருந்து ஒரு சின்ன பெருமை வெளிப்படுறது. உடனே அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அறிவித்தானா, இந்த ஹவாரியினை நான் நரகவாசியாக ஆக்கிவிட்டேன், அந்த திருடனை என்ன செஞ்சேன்னு சொன்னா உங்களுக்கு தோழனாக ஹவாரியன்களில் ஒருவராக நான் ஆக்கிவிட்டேன் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்து வஹி அறிவிக்கின்றான். அப்போ பெருமை, நான் அப்படின்ற வார்த்தை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுகின்ற பொழுதெல்லாம் நம்மளை அதை அழிச்சிடும். ஹதீஸில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சலாசு முஹ்லிகாத்துன், மூன்று விஷயங்களை நீங்க ரொம்ப பயப்படணும், ஏன்னா இந்த மூன்றும் உங்களை அழித்து விடும். நாங்க அதுல முதல்ல சிவாவும் மதாவும், நீங்க எப்பவுமே வயிறு புடைக்க சாப்பிட்டால் அது உங்களுடைய அழிவிற்கு காரணமாகிவிடும். வஹவன் முத்தபியோன், உங்களுடைய மனோ இச்சையை எப்பொழுதுமே நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய அழிவுக்கு அது காரணமாகிறோம். அதே போன்று வஆஜாபுல் மர்இ லினஃப்ஸிஹி, உங்களை நீங்கள் பெருமையாக நீங்கள் நினைத்துக் கொண்டால் அதுவும் உங்களை அழிப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம் நான் அப்படின்ற வார்த்தை அல்லது பெருமைக்குரிய அந்த விஷயங்களை நாம் செயல்கள் மூலமாக நம்முடைய வார்த்தைகளின் மூலமாக வெளிப்படுத்துகின்ற பொழுது அது நம்முடைய அழிவிற்கு காரணமாக என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய வஃபாத்தினுடைய நேரத்துல தன்னுடைய மக்களுக்கு நான்கு விஷயங்களை உபதேசம் செய்கிறார்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். முதலாவதாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உபதேசம் செய்த ரெண்டையுமே நாலு சொன்னாங்க. அதுல ரெண்டை செய்ய சொன்னாங்க, ரெண்டை செய்யவே கூடாதுன்னாங்க. முதலாவதாக தவக்குல் அலல்லா, நீங்க எப்பவுமே என்ன செய்யணும்னு சொன்னா எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க அல்லாஹ் மேல தவக்குல் வைக்க வேண்டும்.
இரண்டாவதாக இபாதத்துல் லில்லா, நீங்க இபாதத்து செய்கின்ற எல்லா இபாதத்துகளையும் நீங்கள் அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். இதை ரெண்டை நீங்க செஞ்சிருங்க. ரெண்டே ரெண்டை மட்டும் நீங்க செய்யவே செய்யாதீங்க. முதலாவதாக ஷிர்கு பில்லா, என்றைக்குமே அல்லாஹ் தஆலாவிற்கு இணை வைத்தவராக நீங்கள் வாழக்கூடாது. அதே போன்று என்னைக்குமே உங்களை நீங்கள் பெருமைக்காரர்களாக உங்களுடைய உள்ளத்துல மற்றவங்க நினைக்கிறத அவங்க தாண்டி நீங்கள் உங்களுடைய உள்ளத்துல உங்களை பெருமையாக நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறுதி காலகட்டத்தை தன்னுடைய மகன்களுக்கு செய்த உபதேசங்களாக கிதாபுல எழுதுறாங்க. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலாவின் முன்னிலையில் பணிவை நாம் காட்டுகின்றோமோ, பணிவை வெளிப்படுத்துகின்றோமோ, அந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்துகளை ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றான் என்பதுதான் இந்த ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் தருகின்ற பாடங்களாக இருக்கின்றது. அதெல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.